ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியாவில் சிட்னிக்கு பக்கத்தில் ஈஸ்டர்ன் சிட்னின்னு சொல்லுவாங்க, ஏழு கிலோமீட்டர் அந்த சிட்னி நகரத்திலிருந்து அங்கே வந்து பாண்டை பீச் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை பாண்டின்னு சொல்லுவாங்க, அது தவறு. ஆஸ்திரேலியாவில் இதனுடைய உச்சரிப்பு பெயர் எல்லாமே பாண்ட் ஐ, பிஓஎன்டி பாண்ட் ஐ, போண்டி கிடையாது அல்லது பாண்டிங் கிடையாது. இந்த பீச்சில் நேற்று கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்ட யூதர்கள் வந்து தங்களுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக வந்தாங்க. அது என்ன திருவிழா அப்படின்னு சொன்னால் ஹானுகா அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல். ஹனூக்கா கிடையாது, ஹானுகா. இந்த ஹானுகா ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது யூதர்களுடைய ஒரு முக்கியமான திருவிழா. அது வந்து ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம ஊரில் வந்து தீப திருநாள், அதாவது ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்னா தீபாவளியோ, அது மாதிரி யூதர்களை பொறுத்தவரை உலகத்தில் இருக்கிற எல்லா யூதர்களும் இந்த ஹானுகா அப்படிங்கிற ஃபெஸ்டிவலை எட்டு நாள் கொண்டாடுவாங்க. ஹானுகா அப்படின்னு சொன்னாலே ஒரு அர்ப்பணிப்புன்னு அர்த்தம், டெடிகேஷன். தங்களுடைய இரண்டாவது கோயிலை அந்த ஜெருசலேத்திற்காக அர்ப்பணித்ததை கொண்டாடுவதற்காக இந்த ஹானுகா ஃபெஸ்டிவல் இருக்கிறது. இந்த ஹானுக்கால வந்து ஒரு நைட்டுக்கு ஒரு தீபத்தை ஏற்றுவாங்க. இப்போ மொத்தமாக அந்த பார்த்தீங்கன்னா அந்த கேண்டில் ஒம்பது தீபம் இருக்கும். அந்த ஒம்போதில் ஒன்று வந்து மற்ற தீபத்தை ஏற்றுவதற்காக உள்ளது. எட்டு நாள் தொடர்ச்சியாக பண்ணுவாங்க. ஏன் இந்த எட்டு நாள் வந்தது அப்படின்னா, ஜெருசலேத்தில் அந்த இரண்டாவது கோவிலை இவங்க அர்ப்பணித்த பொழுது ஒரு லேம்பை வந்து அதில் ஆயில் ஊற்றி ஏற்றுறாங்க. அவங்க நினச்சாங்க இது ஒரு நாள் கூட இந்த ஆயில் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஆயில் வந்து எட்டு நாளைக்கு தொடர்ச்சியாக எரிவதற்கு அப்படியே இருந்துச்சு. அதனால் ஆயில் மிராக்கிள், எண்ணெய் அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஹானுக்கா திருவிழாவினுடைய முதல் நாளில் குழந்தைகள் அதிகமாக இருப்பாங்க, பல்வேறு விளையாட்டுக்கள், இப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அந்த முதல் நாள் ஆரம்பிப்பாங்க. நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு கிஃப்ட் வந்து குழந்தைக்கு கொடுப்பாங்க. இதுதான் யூதர்கள் உலகம் முழுவதும் கொண்டாடுகின்ற அந்த ஹானுக்கா திருவிழா. அப்படிப்பட்ட திருவிழாவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் யூதர்கள் குடும்பத்தோடு அங்கே வந்து இருக்கிறாங்க. கரெக்டாக ஆறு நாற்பத்தி ஏழு நேற்று ஞாயிற்றுக்கிழமை. நமக்கும் அவங்களுக்கு ஒரு அஞ்சரை மணி நேரம் வித்தியாசம். அந்த டைமில் ஒரு இரண்டு நபர்கள் துப்பாக்கியில் வந்து கூட்டத்தை நோக்கி சுடுறாங்க. மொத்தம் அந்த நாலு துப்பாக்கி கொண்டு வந்தான். அந்த நாலில் ரெண்டை பயன்படுத்துகிறான். அவன் ஒரு காரில் வந்து இறங்குறான். அந்த கார்ல இருந்து மொத்தம் நாலு துப்பாக்கி எடுக்கிறான். அதில் சுட்டுக்கிட்டே இருக்கான், கண்டபடி சுடுறான். சுட்டுக்கிட்டு இருக்கிறப்போ ஒருத்தன் வந்து ஒரு சின்ன பாலம் மாதிரி இருக்குது, அந்த பாலத்தில் வந்து நின்றுட்டு சுடுறான். இன்னொரு ஷூட்டர் வந்து மக்கள் கூடியிருக்கிற பகுதிக்கு வந்து ஒரு மரத்துக்கிட்ட நின்று ஷூட் பண்ணுறான். அந்த சமயத்தில் ஒரு சிவிலியன் பொதுமக்கள் ஒருத்தர் காருக்கு பக்கத்துல இருந்து அப்படியே பின்னாடியே வந்து அவனை அப்படியே தூக்கி வீசி அந்த துப்பாக்கியை பிடுங்குறாரு. இப்போ அந்த வீடியோவை பாருங்க. அந்த சிவிலியனுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு ஓடும். அந்த துப்பாக்கியை பிடுங்கிட்டு அவனை சுடுறதுக்கு எய்ம் பண்ணுறாரு. ஆனால் சுடலை. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் நார்மலாக வந்து போலீஸ் கூட இந்த மாதிரி சமயத்தில் நிராயுதபாணியாக இருக்கிறப்ப சுட மாட்டாங்க. அதனால இவர் சுடாமல் என்ன பண்ணாரு, தன்னை ஒரு பயங்கரவாதி நினைக்கக்கூடாதுங்கிறதுனால அந்த துப்பாக்கியை அப்படி வச்சுட்டு ஒரு கையை இப்படி மேலே தூக்குறாரு. அந்த சமயத்தில் இன்னொரு பயங்கரவாதி இவர் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி கையிலையும் தோலையும் காயம். ஆனால் அவர் இப்போ உயிர் பிழைச்சிட்டாரு. அவரை வந்து ஒரு பப்ளிக் ஹீரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய பெயர் அகமது அல் அகமது. இந்த துப்பாக்கி சூடு நடத்திய இரண்டு நபர்களும் ஒருத்த வந்து சயீத் அக்ரம், அவன் வந்து அப்பா ஐம்பது வயசு, பையன் வந்து நவீத் விக்ரம் இருபத்தஞ்சு வயசு. அப்பாவும் பையனும் ஒரு கார் எடுத்துட்டு வந்து அந்த காரில் வெடிகுண்டெல்லாம் வச்சுட்டு அந்த வெடிகுண்டு தேவைன்னா அதை வெடிக்க வைக்கிறது, அதற்கு முன்னாடி துப்பாக்கியை வச்சு கண்டபடி சுடுறது. இந்த ஒரு பொதுமக்களில் ஒருவரான அந்த அல் அகமத் அல் போய் அந்த துப்பாக்கியை பிடிச்சி விளக்குனார் இல்லையா, அந்த பயங்கரவாதி அவன் என்ன பண்ணுறான், அப்படியே பின்னாடியே போகிறான். போயிட்டு தன்னுடைய பையனோட சேர்ந்து பாலத்தில் மறுபடியும் ஒரு துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணுறான். இப்படி ஷூட் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஆஸ்திரேலியன் போலீஸ் அவங்க வந்து ஐம்பது வயது மதிக்கத்தக்க அந்த அப்பா அவரை ஷூட் பண்ணிடுறாங்க. அவன் அப்படியே கீழே விழுந்துடுறான். அதை பையன் பார்த்துட்டு எதை அதை பற்றி கவலையப்படலை. அவன் துப்பாக்கியில் இங்கேயும் இங்கேயும் மாறி மாறி சுட்டுட்டு இருக்கான். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அந்த சமயத்தில் போலீஸ் கொஞ்ச நேரம் போய் அவனையும் ஷூட் பண்ணுறாங்க. அவனை ஷூட் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா பின்னாடி மஃப்டியில் இருந்த ஒரு டிடெக்டிவ் போலீஸ் தான் வந்து ஷூட் பண்ணுறாரு. இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே New South Wales district police அவங்க எல்லாருமே வர்றாங்க. இதில் அதிக அளவில் வந்தது யாருன்னா, பணியிலிருந்து ஓய்வுக்கு போயிட்டு இருக்கிறப்ப இதை கேள்விப்பட்ட உடனே யூனிஃபார்மை போட்டுட்டு எல்லாரும் வந்தாங்க. அவங்க தான் அதிக அளவில் இந்த இன்சிடென்ட்டை வந்து தடுப்பதற்கு முயற்சி செய்தவர்கள். துப்பாக்கி சூட்டில் ஒரு நபர் கொல்லப்பட்டார், இன்னொரு நபர் உயிரோடு பிடிக்கப்பட்டார். அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பத்து வயது சிறுமி உட்பட எண்பத்தி ஏழு வயது முதியவர் வரை மொத்தம் பதினாறு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள். அதில் வந்து இரண்டு காவல்துறை அதிகாரிகள், இன்னும் ஒரு சில நபர்கள் ரொம்ப சீரியஸான ஒரு நிலைமையில் இருக்காங்க. காயமடைந்தவர்கள் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள். இந்த சமயத்தில் ஆஸ்திரேலியனுடைய பிரைம் மினிஸ்டர் அந்தோனி அல்பானிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு பயங்கரவாத நிகழ்ச்சி, கன் கண்ட்ரோல், இந்த துப்பாக்கிகள் கட்டுப்பாடை மீண்டும் நாங்கள் வந்து கடுமையாக ஆக்குவோம் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்தியா மாதிரி தான் ஆஸ்திரேலியாலையும் துப்பாக்கி வாங்குறது அவ்வளவு சிரமம். அதாவது துப்பாக்கி உரிமம் வைத்திருப்பது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போர்ட் ஆர்த்தர் மாசேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆஸ்திரேலியால. அதுதான் ஆஸ்திரேலிய நாட்டினுடைய வரலாற்றிலேயே அதிகமான நபர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் அதுதான். பிரியாந்த் அப்படிங்கிறவன் ஏப்ரல் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தோட்டத்தை வாங்குறதுக்காக முயற்சி பண்றான். அதை வந்து வேற ஒருத்தன் வாங்கிடுறான். நான் விலை பேசிய தோட்டத்தை இன்னொருவன் வாங்கி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து ரெண்டு பேர்த்தையும் முதல்ல கொன்னுட்டு அப்புறம் ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாத்தையும் ஷூட் பண்றான். அவன் வந்து ஒரு மென்டலி ஒரு மாதிரி அப்செட் ஆனவன். முப்பத்தி ஐந்து ஆயுள் தண்டனை. இப்போ ஜெயில தான் இருந்துட்டு இருக்கான். முப்பத்தி அஞ்சு பேர்த்த அவன் கொன்னாலும் ஆஸ்திரேலியா போலீஸ் அவனை என்கவுண்டர்ல கொல்லல, அவனை ஜெயிலில் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு நிலைமையில ஏன் இது நடந்தது? ஆன்டி செமிட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டி செமிட்டிசம் அப்படின்னா என்ன? யூதர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வு, அதுதான் ஆன்டி செமிட்டிசம். இந்த ஆன்டி செமிட்டிசத்தின் ஒரு பகுதியாக தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நேத்தானியோ சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே Australian prime minister Anthony Albanese அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி நீங்கள் எரிகிற தீயில வந்து எண்ணெயை ஊத்துற மாதிரி ஒரு சில நிகழ்ச்சிகளை பண்ணிட்டு இருக்கீங்க. உதாரணமாக பாலஸ்தீனியன் ஸ்டேட்ஹுட் வந்து நீங்கள் அங்கீகரித்திருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது சம்பவங்கள் யூதர்களுக்கு எதிராக அங்கே வந்து செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் கண்டுக்கல, எந்த நேரங்களிலும் தாக்குதல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதியிருந்ததாக பெஞ்சமின் நேத்தானியாகு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் அகமது அல் அகமது என்ற அந்த பொதுமக்கள் ஒருத்தர் ஒரு பயங்கரவாதியை வந்து பிடித்து துப்பாக்கி பறித்த சம்பவத்தை பாராட்டியிருக்கிறார். அல் அகமது அல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நேத்தானியாகு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Australian prime minister Anthony Albanese அவர்களும் சொல்லியிருக்காரு. அவர்களை பொறுத்தளவில் இது வந்து ஒரு செக்யூரிட்டி பிரீச் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுவரையிலும் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகள், அது ஆன்டி செமிட்டிசம், யூதர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை தூண்டுகின்ற வகையில் வந்து நிறைய செயல்பாடுகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவ்வளவு பெரிய தீவாக இருந்தாலும், அது ஒரு கண்டமாக இருந்தாலும், ஆஸ்திரேலியா வந்து ஒரு கான்டினென்ட் சொல்கிறோம். கண்டத்தில் மொத்தம் இருக்கிற மக்கள் தொகை ஒரு மூணு கோடின்னு வச்சுக்குவோம். அந்த மூணு கோடி மக்கள் தொகையில் இது போன்ற சம்பவங்கள் நடக்க விடக்கூடாது. இது வந்து நிச்சயமாக அரசினுடைய அலட்சிய போக்குன்னு தான் சொல்லலாம். இந்த இரண்டு பயங்கரவாதிகளுமே யாருன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தந்தை மகன். சயீத் அக்ரம் அப்படிங்கிற நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்டூடெண்ட் விசால இங்க வந்தவர். பாகிஸ்தான்ல இருந்து வந்ததா சொல்றாங்க, இன்னும் சரியான தகவல் தெரியல. அந்த தொண்ணூத்தி ரெண்டுல வந்து இங்க செட்டில் ஆயிட்டு இங்கேயே வந்து ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு ஒரு பையனை பெற்றெடுக்கிறார். அவன் தான் இந்த நவீத் அக்ரம். இப்ப இரண்டு பேரும் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்பாவி உயிர்கள் பறிக்கப்படுவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆன்டி செமிட்டிசம் என்று சொல்லக்கூடிய யூதர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வோ அல்லது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வோ இருக்கக்கூடாது. நாம் அனைவரும் மனித இனம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சாதி, சமயம், இனம் இது இருந்தாலும் அதனால் ஒரு வேறுபாடு, அதனால் ஒரு பகமை, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாமே இருக்கக்கூடாது. இப்போ உலகத்துல தான் நடந்துட்டு இருக்கு. டெக்னாலஜி, தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ வளர்ந்திருக்கு, கல்வி வளர்ச்சி வந்திருக்கு, பொருளாதார வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, இப்படி எல்லாம் வளர்ச்சி அடைந்த நிலையில் நம்முடைய மனம் குறுகி கொண்டே போகிறது என்று தான் சொல்லலாம். இது போன்ற நிகழ்வுகளில் எப்பொழுதுமே அப்பாவி பொதுமக்கள் தான் கொல்லப்படுகின்றார்கள். இது தடுக்கப்பட வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையை காப்பதற்கு ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற கசப்பான சம்பவங்கள் எதுவுமே நடக்காது. அதே சமயத்தில் ஆளுபவர்களும் அரசும் மக்களுடைய நலனை நோக்கி செல்ல வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுகோள்.